Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நடிகை திரிஷாவுக்கு ஒரு மியூசிக் டைரக்டர் ஒரே ஒரு படம் மட்டும் இசையமைத்த படங்களை பற்றி பார்த்துடலாங்க. அதாவது சிங்கிள் படம், சிங்கிள் அதாவது ஒரு மியூசிக் டைரக்டர் வந்து சிங்கிளாக ஒரே ஒரு படத்துக்கு மட்டும் திரிஷாவுக்கு இசையமைச்ச படங்களை பற்றி நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு படம் பார்த்திங்கன்னா 2003ஆம் ஆண்டு தன்னுடைய 20வது வயசில் மனசெல்லாம் படத்தில் இளையராஜா வந்து ஒரே ஒரு முறை தாங்க திரிஷாவுக்கு இசையமைச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா தமனை பார்த்துக்கலாம். தமன் வந்து 2015ஆம் ஆண்டு திரிஷாவுடைய 32வது வயசில் சகலகலா வல்லவன் அப்படிங்கிற படம் மூலமாக ஃபஸ்ட்டு இசையமைச்சிருக்கிறாங்க. இவங்க ஒரு படம் தான் இசையமைச்சிருக்கிறாங்க. மூணாவது பார்த்திங்கன்னா ஜிப்ரான் பார்த்துக்கலாம். ஜிப்ரான் படம் பார்த்திங்கன்னா 2015ஆம் ஆண்டு திரிஷாவுடைய 32வது வயசில் தூங்காவனம் அப்படிங்கிற படம் மூலமாக இசையமைச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீகாந்த் தேவாவை பார்த்துக்கலாம். ஸ்ரீகாந்த் தேவா வந்து 2015ஆம் ஆண்டு 32வது வயசில், அதாவது திரிஷாவுடைய 32வது வயசில் பூலோகம் அப்படிங்கிற படம் மூலமாக ஒரே ஒரு படத்துக்கு தான் இசையமைச்சிருக்கிறாங்க. அப்போ ஹிப்ஹாப் தமிழாவை பார்த்துக்கலாம். ஹிப்ஹாப் தமிழா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அரண்மனை 2 2016ஆம் ஆண்டு திரிஷாவுடைய 33வது வயசில் ரிலீஸ் ஆகிருக்குங்க. அதில் ஒரே ஒரு படம் தான் ஹிப்ஹாப் தமிழா வந்து திரிஷாவுக்கு இசையமைச்சிருக்கிறாங்க. சந்தோஷ் நாராயணன் பற்றி பார்த்துக்கலாம். சந்தோஷ் நாராயணன் பார்த்திங்கன்னா 2016ஆம் ஆண்டு திரிஷாவுடைய 33வது வயசில் கொடி படம் மூலமாக ஒரே ஒரு முறை தான் இசையமைச்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்த மியூசிக் டைரக்டர் பார்த்திங்கன்னா ரகு குஷ் அப்படிங்கிற மியூசிக் டைரக்டர் வந்து 2016ஆம் ஆண்டு திரிஷாவுடைய 33வது வயசில் நாயகி அப்படிங்கிற படம் மூலமாக இசையமைச்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்த படம் பார்த்திங்கன்னா கோவிந்த் வசந்தா அப்படிங்கிற மியூசிக் டைரக்டர் வந்து 2018ஆம் ஆண்டு திரிஷாவுடைய 35வது வயசில் 96 படத்துக்கு இசையமைச்சிருக்கிறாங்க. இந்த பாட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு நல்ல நல்ல பாடல்கள் இதில் நிறையவே இருக்குது. அதில் உங்களுக்கு என்ன பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்பதாவது மியூசிக் டைரக்டர் பார்த்திங்கன்னா அம்பரீஷ் கணேஷ் அப்படிங்கிற மியூசிக் டைரக்டர் வந்து 2021ஆம் ஆண்டு திரிஷாவுடைய 38வது வயசில் பரமபத விளையாட்டு அப்படிங்கிற படத்துக்கு இசையமைச்சிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் மியூசிக் டைரக்டர் 10வது மியூசிக் டைரக்டர் பார்த்திங்கன்னா சி சத்யா அப்படிங்கிற மியூசிக் டைரக்டர் வந்து பார்த்திங்கன்னா 10வது முறையாக சிங்கிள் டைரக்டர் மியூசிக் டைரக்டராக இசையமைச்சிருக்காங்க திரிஷாவுக்கு. 2022ஆம் ஆண்டு திரிஷாவுடைய 39வது வயசில் ராங்கி அப்படிங்கிற படம் மூலமாக படத்துக்கு இசையமைச்சிருக்கிறாங்க. அப்புறம் சாம் சிஎஸ் அப்படிங்கிற மியூசிக் டைரக்டரை பார்த்துலாங்க. இவரை பற்றி ஏற்கனவே உங்களுக்கு நிறையவே தெரியும். இவர் சூப்பராக மியூசிக் பண்ணுவாருங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா 2023ஆம் ஆண்டு திரிஷாவுடைய 40வது வயசில் the road அப்படிங்கிற படத்தில் இசையமைச்சிருக்காங்க. மொத்தம் 11 மியூசிக் டைரக்டர் திரிஷாவுக்கு சிங்கிள் படங்கள் மட்டும் கொடுத்துருக்குறாங்க. இதில் எந்த மியூசிக் டைரக்டர் திரும்ப திரிஷாவுக்கு இசையமைச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.